Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து சூப்பரான ஒரு முட்டை மசாலா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் சின்னதாக ஒரு பிரிஞ்சலை, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, மூணு லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன் நான். எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சி. மசாலா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காவை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு முந்நூறு எம்எல் இருக்கும், சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு கொஞ்ச நேரம் கை விடாமல் ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா அந்த மசாலாவோட இந்த தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி மிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு பால் வந்து திரிஞ்சு போகாது. நீங்கள் பால் சேர்த்துட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா பாலெல்லாம் நல்லா திரிஞ்சு வந்துடும். அதனால் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா மசாலாலாம் கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் வந்து அஞ்சு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக கத்தியில் சைட்லலாம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
முட்டையை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம தேங்காய் பால் முட்டை மசாலா கிரேவி. எண்ணெய்லாம் தெளிஞ்சு செம்மையாக இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, வெரைட்டி ரைஸோட, ஒயிட் ரைஸோட எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.